குன்றத்தூர் ஒன்றிய அலுவலகத்தில் புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் படப்பை ஒன்றிய அலுவலகத்தில் மகளிருக்கான மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் கையொப்ப இயக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியா டைம்ஸ் மற்றும் குன்றத்தூர் ஒன்றியம் இணைந்து நடத்திய விழிப்புணர்வு கருத்தரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மகன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் ஏராளமான மகளிர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தொடர்ந்து சுசி ஹெர்பல் நிறுவன கயல்விழி கோவிந்தராஜ் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது, இந்த விழாவில் கலந்து கொண்டது மகிழ்ச்சியாக உள்ளதாகவும், பெண்கள் பயன்பெறும் வகையில் மூலிகை புராடக்ட் தயாரிப்புகளை செய்து பணியாற்றி வருவதாகவும், தொடர்ந்து இவர்களுடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாகவும் தெரிவித்தார். இதில் புராஜெக்ட் அலுவலர் ஆரத்தி, காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் மற்றும் ஆனந்தகுமார், மாவட்ட சேர்மன் படப்பை ஆ. மனோகரன் உட்பட பலர் முன்னிலை வகித்தனர்.
இன்று இந்தியா டான்ஸ் விங் நடத்திய மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு இதில் கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா வந்து சுசி ஹெர்பல்ஸ்னு சொல்லி நான் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கேன். எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் மக்களுக்கு வந்துட்டு எல்லா பொருளையும் hair care, skin care, food care எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் என்னோட.
சுசி ஹெர்பல்ஸில் நான் பார்த்தீங்கன்னா அட்மின் மேனேஜ்மெண்ட் எல்லாமே பண்ணிக்கிறேன். மேம் பார்த்தீங்கன்னா எல்லா.
கலந்துக்கிட்டதுக்காக எங்களுக்கு சந்தோஷம். புற்றுநோயின்னா என்னன்னு தெரியாமல் இருந்தோம். ஆனால் எங்கள் ஹெல்த்தை கேர் எடுத்து சுசி ஹெர்பல் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறோம். எங்கள் ஹெல்த்தை கேர் எடுத்துகிட்டு எங்கள் மேடம் இப்படி தான் இருக்கணும், இந்த ஃபுட்.
ஒர்க் பண்ணுறேன். ஒர்க்கராக தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து எங்கள் மேமுடைய சப்போர்ட்னால தான் இந்த வேலையிலே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஹெல்த்துக்கான தான் இங்கே நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை சாப்பிட்றதால எவ்வளோ ஸ்கின் ப்ரா.
கேன்சர் புத்துணர்வு மா மாநாட்டில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இதில் என் பொண்ணுனால் இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிச்சி.